வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சிற்றிலக்கியம் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. தமிழ் இலக்கியம் வந்து இரண்டு வகைப்படும், அதாவது பேரிலக்கியம், சிற்றிலக்கியம். ஒரு தலைவனுடைய இல்லை தலைவியோடைய பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அவங்களோட வாழ்க்கை முழுவதையும் அதோடு சேர்த்து அறம், பொருள், இன்பம், வீடு இதையெல்லாம் வச்சு எழுதுறது தான் பேரிலக்கியம். அதே சமயத்தில் புலவர்கள் வந்து தெய்வத்தை பற்றியோ இல்லை வந்து அவங்கள ஆதரிக்கிற, அதாவது பொருள் உதவி செஞ்சு உதவுற வள்ளல்களை பற்றியோ அருளையும் பொருளையும் வாங்கணும் அவங்கக்கிட்ட அப்படின்னு நினச்சி அவங்க எழுதக்கூடிய நூல்களை வந்து சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வடமொழியில் பிரபந்தம்னு சொல்லுவாங்க. இப்போ தொல்காப்பியத்தில் நிறைய நூற்பாக்களை பார்த்திங்கன்னா இந்த இலக்கிய கூறுகளை பற்றி சொன்னதெல்லாம் காலப்போக்கில் தனித்தனி இலக்கியங்களாக உருவெடுத்திருக்கிறன. இப்போ தொல்காப்பியத்தில் இருக்கிற புறம் எண்பத்தி நாலில் குழவி மருங்கினும் கிழவதாகும் அப்படின்ற ஒரு வரி வரும். இதுதான் பிற்காலத்தில் பிள்ளை தமிழாக வந்து தோற்றம் ஏற்பட்டது. அதே மாதிரி தொல்காப்பியம் புறம் எண்பத்தி மூணில் காம பகுதி கடவுளும் வரையார் ஏனோர் பாங்கினும் என்மனார் புலவர் அப்படின்ற வர வரியில் வந்து நம்ம பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய திருமடல், சிறிய சிறுமடல், திருமடல்னு வந்து இலக்கியங்கள் வந்து தோன்றியிருக்கு. அதே மாதிரி தொல்காப்பியத்தில் சொன்ன நிறைய நூற்பாக்களை வந்து நம்ம சான்றாக சொல்லலாம். அதை வச்சு தான் பின்னாடி வந்த இலக்கியங்கள் வந்து தோற்றம் வந்து ஏற்பட்டது. இப்போ இந்த சிற்றிலக்கியத்தோட தோற்றம்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ தான் வந்து பேரிலக்கியங்கள் எழுதுறது வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சி சிற்றிலக்கியங்களை நிறைய பேர் எழுத ஆரம்பித்தாங்க. அதுக்கு காரணம் அந்த காலத்தில் வந்து ஆட்சி செஞ்சவங்க தான். ஏன்னா வந்து சோழ பேரரசு வந்து வீழ்ச்சி அடைஞ்சுது. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை வந்து ஆள ஆரம்பித்தாங்க. அதனால் அப்போ இருந்த அரசியல் சூழ்நிலை, ஓயாத போர்கள், நிறைய உள்நாட்டு குழப்பங்கள்லாம் இருந்தது. அதோட மக்களும் வந்து ஏழ்மையிலும் பிணியிலும் இருந்ததுனால இந்த புலவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்து பேரிலக்கியங்களை எழுதுகிற அளவுக்கு யாருமே இல்லை. இப்போ பேரரசர்களோட ஆட்சி போய் சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள்னு ஆட்சி செய்யும் போது தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அமைதியற்ற ஒரு அரசியல், சமூக வாழ்க்கை சூழல் தான் இருந்தது. இப்போ பேரரசர்கள்லாம் பாடி பெரிய பொருளெல்லாம் வாங்கி அவங்கக்கிட்டேருந்து பேரிலக்கியங்களை எழுதின புலவர்கள்லாம் வந்து போய் இப்போ வந்து ஒரு குறுநில மன்னர்களை போய் பார்த்து விரைவாக ஒரு பாட்டை அவங்க முன்னாடி பாடி அவங்க கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சின்ன பொருளை வந்து வாங்கி கொள்கிற நிலைமையில தான் புலவர்களும் இருந்தாங்க. அதனால் பேரிலக்கியங்கள் அவ்வளோவா வராமல் இந்த சிற்றிலக்கியங்கள் தான் வந்து நிறையா வந்தன. ஆனாலும் சிற்றிலக்கியங்களும் வந்து பேரிலக்கியங்களுக்கு என்ன மரபார்ந்த உறவுகள் இருந்ததோ அதே தான் இருந்தது. அதாவது வந்து பேரிலக்கியங்கள் வந்து பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் எல்லா விஷயங்களும் இருக்குது அப்படின்னா சிற்றிலக்கியங்களில் அதுலேருந்து ஏதாவது ஒரு பகுதி, அதாவது ஒன்று அவங்களோட உடைய பிறப்பை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது அவங்க செஞ்ச சாதனைகளை பற்றியோ எழுதுகிற மாதிரி இருக்கக்கூடியதாக சிற்றிலக்கியங்களாக இருந்தது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தலைமக்களோட பிறப்பு வளர்ப்பு இதை பற்றிலாம் எழுதுறது தான் பின்னாடி வந்து பிள்ளை தமிழ் அப்படின்னு ஆச்சு. ஒரு போரில் அடைகிற வெற்றியை வந்து பரணி இலக்கியம் அப்படின்னாங்க. வெற்றி பயணங்களை வந்து உலா அப்படின்ற தலைப்பில் எழுத ஆரம்பித்தாங்க. அப்புறம் தலைமக்கள், அதாவது தலைவன் தலைவியோட ஏக்கம், அப்புறம் குறி கேட்டல், நிமித்தம் பார்த்தல், இதெல்லாம் குறவஞ்சி இலக்கியம் ஆயிடுச்சு. அப்புறம் காப்பிய தலைவர்கள் வந்து பிரிவு காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அமைச்ச தூது நடவடிக்கைகள் தூது இலக்கியமாச்சு. இந்த மாதிரி நிறைய சிற்றிலக்கியங்கள் தோன்றி கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு சிற்றிலக்கியங்கள் நிறைய வந்து படைக்கப்பட்டன. பேரிலக்கியங்களோட ஒரு பகுதியாக சிற்றிலக்கியங்கள் இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பழமொழிக்கு ஏற்ப சிற்றிலக்கியங்களிலும் மொழி அழகு, கதை கூறும் உத்தி, சந்தநயம் இது எல்லாத்துலேயும் வந்து பேரிலக்கியங்களுக்கு இணையாக தான் சிற்றிலக்கியங்களும் இருந்தன. இதில் சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக தொண்ணூத்தாறு வகையான சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு ஒரு மரபு சொல்லுது. அதுலேயும் வந்து பிரபந்த மரபியல் அப்படின்ற இலக்கண நூலில் பார்த்தீங்கன்னா படிக்காசு புலவர் பாடிய சிவந்தெழுத்த பல்லவராயன் உலால வந்து தொண்ணூற்றாறு கோல பிரபந்தங்கள் கொண்ட பிரான் அப்படின்னு ஒரு தொடர் வருது. அதனால் தொண்ணூத்தாறு இலக்கியங்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் அந்த தொண்ணூத்தாறு எந்த இலக்கியங்கள்ன்ற பேரை வந்து அவர் குறிப்பிடல. அதே மாதிரி சிற்றிலக்கியங்களை பற்றி நிறைய நூல்கள் இருந்தாலும் அந்த சிற்றிலக்கியங்களை வர வகைகளை பற்றி சொல்லும்போது ஒவ்வொரு புத்தகத்துலேயும் வேறு வேறு எண்ணிக்கைகள் தான் நமக்கு வந்து தெரியுது. இனி வர வீடியோஸில் வந்து இந்த சிற்றிலக்கியங்களோட வகைகளை பற்றி ஒன்று ஒன்றுத்தையும் இன்னும் வந்து ஆழமாக பார்க்கலாம். எந்த சிற்றிலக்கியங்களை பற்றி நீங்களும் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.